சார், எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்கங்க.
எல்லாம் சரியா தான் இருக்கு. நீங்க செய்த உதவிக்கு ரொம்ப நன்றி. நீங்க நாடகத்துக்கு டிக்கெட் வாங்க சொல்லித்தான் வந்தீங்க. ஆனா நான் உங்களை வச்சு ஒரு நாடகமே நடத்தி விட்டேன். இந்தாங்க ஒரு சின்ன பரிசு மாதிரி.
வேணாம்.
சரி, காசு வேண்டாம். நீங்க இஷ்டப்பட்டா அப்புறமா அவங்க நாடகத்துக்கு நிதி உதவி பண்ணிடுங்களேன்.
சரி சரி, அப்படியே செஞ்சோம்.
அப்ப போயிட்டு வரேன் ஐயா.
அப்போ இதையெல்லாம் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்க வேண்டிய நேரத்துல போய் சேர்க்கணும். இது வரைக்கும் இந்த பசங்கள்லாம் என் பேரனை ஏமாத்திக்கிட்டு வந்தாங்கல்ல, இனிமே
என்ன இனிமேனு பொடி வச்சு பேசுறீங்க?
அட ஆமாப்பா, கஸ்தூரி கிட்ட எல்லா நிர்வாக பொறுப்பும் போய் சேர்ந்தாச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
திடீர்னு இவ்வளவு முக்கியமான பொறுப்புல அவளை உக்காத்தி வச்சிருக்கீங்களே, அதை விட நீங்களே நிர்வாகம் பண்ணிருக்கலாமேன்னு எனக்கு படுது.
அட எனக்கு வேண்டான்னு நானாத்தனை ஒதுங்கிட்டேங்கிறேன். நான் கட்டி காத்த பாரதம் அட வீட்டை சொல்றீங்க, அது நல்லா இருக்கணுமேங்கிற அக்கறையினாலதான் அந்த பொண்ணுகிட்ட பொறுப்பை படைச்சிருக்கிறேங்கிற.
என்னது? பதவியில உட்கார்ந்ததும் அவ உங்களையே மதிக்காம நடந்துகிட்டாள்னா?
சந்தன கட்டைக்கும் சவுக்கு கட்டைக்கும் வித்தியாசம் இல்ல. நான் சாகிறதுக்குள்ள என் லட்சியத்தை கஸ்தூரி மூலமா நிறைவேற்றியே தீர்வேங்கிறேன்.
ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் பேசுறேன். உங்க போனுக்காக தான் இவ்வளவு நேரமா காத்துட்டு இருந்தேன். ஆமா, நேரத்தோட சாப்பிடுறீங்களா? வேளா வேலைக்கு ஒழுங்கா மருந்து சாப்பிடுறீங்களா? நம்ம வீட்டு ரோஜா செடியில 2 பூ பூத்திருக்கு. நம்ம எரும மாடு 2 நாளா எதுவுமே சாப்பிடல.
எரும மாடு எப்படி இருக்குன்னு கேட்கவா டெல்லியில இருந்து ட்ரங்கால் போட்டேன். எப்படி இருக்க? ராத்துல நிம்மதியா தூக்கம் வருதா? தண்ணி குடிக்கும் போது குறையா இருந்தா? எனக்கு சதா ஓ ஞாபகம் தான். நாளைக்கு பிளைட்ல நான் மெட்ராஸ் வரேன். ஏர்போர்ட்டுக்கு வண்டி அனுப்பிச்சிரு.
சரி, வச்சுட்டுமா?
இச்சிரு சத்தம் கேட்காம வச்சுட்டா எப்படி? வந்து சேர்ந்துருச்சு. அது போதும், அது போதும். வச்சிருவா.
வைத்தியன் சார், ஐயா நாளைக்கு ஊர்ல இருந்து வர்றாரு.
சரி,
ஏர்போர்ட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போகணும்.
அதுவும் தெரியும்.
Good morning sir.
Good morning. என்னையா ராஜாங்கம், என்ன காலையில உன்னை காண?
அரை நாள் லீவ் போட்டேன் சார்.
எதுக்கு?
குடும்ப சண்டை.
உனக்குமா?
என் சம்சாரம் எனக்கு சம்பளம் கம்மின்னு பிறந்த வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு வரமாட்டேன்னு வம்பு பண்ணிட்டா சார்.
சகஜம்.
நல்லபடியா சொன்னேன், கேட்கல. 4 கொடுத்தேன். தடுக்க வந்த மச்சானுக்கு 4 அடி, குறுக்க வந்த மாமியாரு மூக்கு உடைஞ்சது. என் பொண்டாட்டி தலைமுடிய புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு வந்துட்டேன் சார். 1000 தான் சொன்னாலும் ஆம்பளை அண்ணா மானவ ரோஷம் இல்லாம போயிடுமா சார்? என்ன சார் கூப்பிட்டீங்க, ஒண்ணு சொல்லாம போறீங்க?
யாரா ஏதாவது பேசுனீங்க இங்க கொலையா ஜாக்கிரதை. நான் ரொம்ப குமுறி போயிருக்கேன்.
டேய், 1000 பேரை வச்சு வேலை வாங்குறது பெருசு இல்லடா, அவன் அவன் வீட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதா பெருசு.
மிஸ்டர் பாபு, இது ஆபீஸ்.
என்னடா மிரட்டி பாக்குறியா? இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள என் ராஜினாமா கடிதாசி உன் டேபிள் மேல இருக்கும். தங்கச்சியை கண்டிச்சு ஒழுங்கா என் கூட அனுப்பி வைக்க முடியல, பேசுறான் பேச்சு.
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சு, அவ கேட்கல, என்னையே மிரட்டுறாடா.
ச்சே, சொல்லிக்க உனக்கு வெக்கமா இல்ல? இத பாருடா, கடைசியா சொல்றேன், அவளா என் வீட்டுக்கு வந்து சேரல, செமத்தியா ரெண்டு சாத்து சாத்தி அவளை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு.
கத்தாதடா, யாராவது கேட்டா என் மானம் போயிடும்.
அதே மாதிரி தான் நானும் மானவமானத்துக்கு பயப்படுறேன், அது தெரிஞ்சுக்க.
சரிடா, உன் சீட்டுக்கு போடா.
கைய விடுறா, பதில் சொல்லாம போக முடியாது.
வணக்கம் தம்பி. ஆமா, என்ன மாப்பிள்ளைக்கு உனக்கு சண்டை போல் இருக்கு?
இல்லைங்க பின்ன.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, ஆபீஸ் வாரம் தான். நீங்க வாங்க, நீங்க வாங்க, வாங்க வாங்க, உட்காருங்க. போடா.
சமாளிக்காதடா, சீக்கிரம் பதில சொல்லி அனுப்பு.
தம்பி, இவங்கெல்லாம் காந்திஜி சிறுவர் பள்ளி நிர்வாகிங்க.
வணக்கங்க.
வணக்கம், உட்காருங்க.
பள்ளி ஆண்டு விழாவில் 500 குழந்தைகளுக்கு இலவசமா உடை பாட புத்தகம் வழங்குறதா இருக்காங்க. அது விஷயமா இவங்களை நான் தான் உங்ககிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
எவ்வளவு தேவைப்படும்?
ஒரு 5000 ரூபாய் இருந்தா.
கேஷியர்.
என்னடா முடிவு பண்ணிட்டியா?
Idiot, be serious. நம்ம டொனேஷன் அக்கவுண்ட்ல ஒரு 5000 ரூபாய்க்கு காந்திஜி சில்ட்ரன் ஸ்கூல்னு ஒரு செக் போட்டு கொண்டு வா.
ஏப்பா பீட்டர், இன்னும் பூஜைக்கு சாமான் வாங்கிட்டு வரலையாப்பா?
ஏ கரடு, ஒரு நாளைக்கு உன்னால மணி ஆட்டாம இருக்க முடியாதா?
முடியாதப்பா.
சாமிக்கு இன்னைக்கு லீவ் முடியா, நாளைக்கு பண்ணு பூஜை.
பண்ணு.
இருக்கட்டுமா?
இந்தாங்க சித்தப்பா, கிளப்புக்கு போறதுக்கு 1000 ரூபாய்.
கஸ்தூரி, எங்க கண்ணு கலங்காம பர்சு வாடாம பாத்துக்கிறேன். நீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும்மா.
ரேஸுக்கு போறதுக்கு பணம் கேட்டீங்களே, இந்தாங்க.
ஏமா குதிரை பத்தி தெரியுமா? 4 கால் ஒரு வாள், இதான் மேட்ரு.
பீட்டர், பணம் கேட்டியாமே?
எப்ப கேட்டேன்? அட்வான்ஸ் 50 ரூபா. ரெக்கார்ட் டான்ஸ் இன்றைய கடைசி. இவனை வேற கூட்டி போனோம், கையில நயா பைசா இல்ல.
100 ரூபாவா இருக்கு, சில்லறை மாத்திட்டு வரட்டுமா?
கொண்டா சில்லறை. 40 ரூபா.
பாக்கி 10
பூஜைக்கு. சாமி கும்பிடலாம் வீடு உருப்படும். உனக்காக சொல்றேன்.
இங்க ஒரு 10 ரூபா சொல்றது.
ஏன்பா கஸ்தூரி நிர்வாகம் எப்படி?
எங்களுக்கு ரொம்ப சாதகமான நிர்வாகம்.
எந்த காரணத்தை கொண்டும் இந்த நிர்வாகத்தை கவுக்க மாட்டோம், இதான் மேட்ரு.
ஞாயிற்றுக்கிழமை தவறாம இப்பெல்லாம் சர்ச்சுக்கு போறேன் ஏன் தெரியுமா? இந்த நிர்வாகம் கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கணும்னு தான்.
என்னது 1000 ரூபாய் தர? அண்ணன் கிட்ட 3000 கேட்டிருந்தேன். கொண்டா.
ஏண்டா பாஸ்கரா, இப்படி பணத்தோட அருமை தெரியாம ஆயிரம் ஆயிரமா வாங்கிட்டு போறியே, கொண்டு போய் என்னடா பண்ற?
நான் ஒண்ணு எங்க தாத்தா சேர்த்து வச்ச சொத்தை அனுபவிக்கல, எங்க அண்ணன் சம்பாதிக்கிற பணத்தை தான் செலவழிக்கிறேன். Old man, mind your own business.
Kasthuri, quick quick, புடவை கடைக்கு நேரமாகுது.
இந்தாம்மா பிளாங்க் செக், எவ்வளவு பணம் வேணுமோ அதை நீயே எழுதிக்க.
ஏமா இருக்கிற புடவை பத்தாதா? உனக்கு புருஷன் வீட்டை விட புடவை கடை ரொம்ப முக்கியமா போச்சு இல்ல?
இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். போற வழிக்கு புண்ணியம் தேடிக்கங்க.
நீங்க ஏன் தாத்தா அனாவசியமா மத்தவங்க விஷயத்துல தலையிடுறீங்க?
இதே வார்த்தையைத்தான் உன் புருஷனும் சொன்னா. இப்ப நீ சொல்ற. அம்மா கஸ்தூரி, கணவன் மனைவிங்கிறது கடியாரத்தில் உள்ள ரெண்டு முள்ளுங்க மாதிரி. அந்த ரெண்டு முள்ளுமே சரியில்லாம போயிட்டா கடியாரத்தை எடுத்து வெளியில வீசிட வேண்டியதான். நான் என்னமோ நினைச்சேன், அது என்னமோ நடக்கு.
டேய், இந்த வீட்டுக்கு எங்க அப்பா தெய்வம் மாதிரிடா. அதுவும் 75வது பிறந்த நாள் விழா. விளையாட்டா என்ன?
மச்சான், நம்ம செட்டப்லாம் சொல்லு மச்சான்.
செட்டப்பா? ஓஹோ, விழா தலைவரும் பொருளாளரும் சேர்ந்து செய்ய போற ஏற்பாடோ?
இந்த பாருடா, பிறந்த நாள் அன்னைக்கு 1000 பேர் கண்ணதானம். அது இங்க இல்ல, பெரியவர் பிறந்த ஊர்ல.
என்ன ஆளுங்க நீங்க, கிட்ட வைக்க மாட்டீங்களே. தள்ளி கண்மரமான இடத்துல வச்சா தானே எத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்னு எண்ணிக்கை தெரியாது. அவங்க சாப்பிட்டு ஏப்பம் விடுறாங்களோ இல்லையோ, அதுக்கு முன்னாலே நீங்க சுவாஹா.
அது மட்டும் இல்லடா, 500 ஊம குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்குறோம்.
மச்சான், சைபர் மறந்துட்டு 5000 ஊமை கோழிகளுக்கு ஸ்வீட்டு காரம் கொடுக்கணும். இதான் மேட்ரு.
ஊமை குழந்தைகளுக்கு அப்பத்தானே உண்மை வெளியே வராது. பாவம் வாயில்லா ஜீவனுங்க என்ன சாப்பிட்டோன்னு வெளியே சொல்ல போறது இல்ல.
மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க, மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க, வற்றாத தீபம் சிந்தும் ஒளி போல வாழ்க, மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க.
மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க. ஆடும் பகடை காயை உருட்டும் சகுனி மாமனே, அல்லும் பகலும் உன்னை எதிர்க்கும் நானே பார்த்தனே. ஆடும் பகடை காயை உருட்டும் சகுனி மாமனே, அல்லும் பகலும் உன்னை எதிர்க்கும் நானே பார்த்தனே. காண்டீபம் இங்கே உண்டு, களம் ஒன்று இங்கே உண்டு, கண்ணா உன் வில்லை எங்கே வைத்தாயோ இன்று. மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க. இப்போது 75, இன்னும் 100 ஆண்டு இளமை நீ காண வேண்டும் என் வீட்டை ஆண்டு. இப்போது 75, இன்னும் 100 ஆண்டு இளமை நீ காண வேண்டும் என் வீட்டை ஆண்டு. ராஜா உன் உள்ளம் தானே பொய்யை சொல்லாது, ராஜா உன் உள்ளம் தானே பொய்யை சொல்லாது. தலைமை நீ ஏற்றுக்கொண்டால் பஞ்சம் வராது, தலைமை நீ ஏற்றுக்கொண்டால் பஞ்சம் வராது. மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க, வற்றாத தீபம் சிந்தும் ஒளி போல வாழ்க. மழைக்கால மேகம் மகராஜன் வாழ்க.